Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நெகேமியா பதிமூன்று முப்பத்தி ஒன்று. என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் கர்த்தரிடம் விண்ணப்பிக்க வேண்டிய ஒரு உண்மையான வேண்டுதல் இதுதான். ஆம், என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று நாம் வேண்டிக் கொள்வோமாக. அப்பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நமக்கு நன்மை உண்டாக நம்மை நினைத்தருளி நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள் வர கர்த்தர் நம்மை இன்று அழைக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல நன்மைகள் காணப்பட வேண்டுமா? இன்னும் பல நன்மைகள் வரவேண்டி இருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்து இந்த விண்ணப்பத்தை செய்யும் பொழுது அவர் நம்மை நினைத்தருளி நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற சங்கீதத்தின்படி நம் ஒவ்வொருவரையும் நினைத்தருளி நமக்கு நன்மைகளை வழங்கி செய்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு நன்மை உண்டாக எங்களை நினைத்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் யாவும் செய்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பங்கள் இன்னுமாக வேண்டுதல்கள் யாவற்றையும் தந்தருளி நன்மைகளை தந்து நீர் உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.